Hello friends, welcome to Bella's Home Cooking. நல்ல ஜூஸியாக முத்து முத்தாக பெர்ஃபெக்டான இனிப்பு பூந்தி. நூறு கிராம் கடலை மாவில் அரை கிலோ இனிப்பு பூந்தி ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் கடலை மாவு, எடை அளவில் நூறு கிராம் இருக்குது. ஒரு பிஞ்சளவு பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரு பிஞ்சளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்தா தான் நல்ல முத்து முத்தாக பூந்தி கிடைக்கும். இனி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. தண்ணி அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி மாவை கலந்ததுக்கப்புறமா விட்டு பார்த்தீங்கன்னா ட்ராப் ட்ராப்பாக விழணும். சரியான பதத்தில் இருக்குது. ரெண்டு மூணு ட்ராப் எல்லோ ஃபுட் கலர். உங்கள்கிட்ட ஜெல் ஃபுட் கலர் இல்லைன்னா கேசரி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். கலர் சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக குங்குமப்பூவை ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. பூந்தி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பூந்தி கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பூந்தி கரண்டி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாப்பை கூட பயன்படுத்திக்கலாம். பூந்தி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். மாவு விட்டதுமே சட்டுன்னு மேலெழும்பி வரணும். தீ குறைவாக வச்சிட்டிங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். மாவு விட்டதுக்கப்புறமா முதல்ல எதுவுமே செய்ய வேண்டிய தேவையில்லை, தானாகவே விழுந்து வரும். கடைசியாக இருக்கக்கூடிய மாவு மட்டும் லேசாக அந்த மாதிரி கரண்டியால் தேய்ச்சி விட்டுக்கோங்க, அல்லது தட்டி விட்டுக்கோங்க. பூந்தி பொரிச்செடுக்கும்போது பெரிய சட்டியில் பாதியளவு எண்ணெய் சேர்த்து பொரிச்செடுத்துக்கோங்க. பூந்தி சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும். மாவு சேர்த்து அரை நிமிஷத்துக்குள்ளாலே பொரிஞ்சு வந்துடும். லேசாக ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கப்புறமா எடுத்துடலாம். பூந்தி பொரிஞ்சு வந்திருக்கணும், அதே நேரத்தில் நிறம் மாறிடக்கூடாது. எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்துக்கோங்க. பாகு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு சீனி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இனி இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர், நான் எல்லா ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன கம்பி பதம் வந்தால் போதும். ஒரு கம்பி பதம் தாண்டக்கூடாது. நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அதிகமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. தீயை குறைவாக வச்சுட்டு பதம் செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி உடையணும். உடனடியாகவே பொரிச்சு வச்சுருந்த பூந்தியை சேர்த்துடலாம். பூந்தி சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் தீ அதிகமாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் கலந்து விட்டதுக்கப்புறமா தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். பாகு வத்தி வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது, கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்கணும். ரொம்ப ரொம்ப குறைவான தீயில இருக்கட்டும். பக்கத்து அடுப்பில் முந்திரி கிஸ்மிஸ் வறுத்தெடுத்துட்டு வந்துடலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நெய் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லேசாக ஈரப்பதத்தோடு இருக்கும்போதே தீ ஆஃப் பண்ணிடலாம். மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாகு எல்லாம் பூந்தி இருத்து எடுத்திருக்கு.
உதிரி உதிரியாக முத்து முத்தாக பூந்தி ரெடி பண்ணியாச்சு. உள்பகுதியில் ரொம்பவே ஜூஸியாக இருக்குது. நூறு கிராம் கடலை மாவில் ரொம்பவே ஈஸியாக அரை கிலோ பூந்தி ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.